Hi hello welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Ambajipeta Marriage Band அப்படிங்கிற telugu படத்தோட திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். மல்லிகார்ஜுனா மற்றும் அவருடைய ட்வின் சிஸ்டர் பத்மாவுடன் பிறந்தவர்களினுடைய வாழ்க்கையை சுற்றித்தான் கதை முழுவதுமே நகருது. இவங்க ரெண்டு பேரும் நரசிம்மராவின் கீழ் உள்ளூர் இசைக்குழுவில் வேலை பார்த்துட்டு வர்றாங்க. இப்படி சந்தோஷமா போற இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் வருது. இந்த படம் எமோஷன் மற்றும் காதலை ஒன்னா சேர்த்து காமிக்கிறாங்க. சுகாஸோட நடிப்பு எல்லாமே சூப்பர். எல்லா சீன்லையுமே வந்து ஒத்து போகுதுன்னு சொல்லலாம். அப்படியே நம்ம ஹீரோயின் நடிப்பும் சொல்லவே வேணாம், ரொம்ப எக்ஸலண்டா நடிச்சிருக்காங்க. சுகாஸ் மற்றும் சிவானியோடைய லவ் கெமிஸ்ட்ரி ஒரு பாசிட்டிவ் பாயிண்டா தான் இருக்கு. சுகாஸோட சிஸ்டரா வரக்கூடிய சரண்யா பிரதீப் அருமையான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. ஜெகதீஷ் பிரதாப் பண்டாரி தன்னுடைய நடிப்பை ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. இவர் சுகாஸோட நண்பனா இந்த படத்துல நடிச்சிருக்காரு. மொத்தத்துல இந்த படம் ஒரு நல்ல மெமரபிள் மூவியா இருக்கு. இந்த படத்தோட கதையை எழுதின துஷ்யந்த் கடக்கண்ணி ஒரு வில்லேஜ் செட்டப்ல நல்லா எழுதியிருக்கிறாரு. டைரக்டர் ஃபர்ஸ்ட் பாதியில லவ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டோடையும் இரண்டாவது பாதியில ரொம்ப சீரியஸாகவும் கதையை எடுத்திருக்கிறாரு. ஆனாலும் இந்த படத்தை பார்க்கும்போது கொஞ்சம் கூட விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் நம்ம சமூகத்துல இருக்கக்கூடிய கீழ்த்தட்டு மற்றும் மேல்தட்டு மக்களோட வித்தியாசத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு நல்ல டயலாக் டெலிவரியோட சொல்லியிருக்காங்க. இதுக்காகவே நம்ம டைரக்டருக்கு பாராட்டுக்கள். வாஜித்தோட ஒளிப்பதிவு ஒரு ஊரோட அழக அப்படியே ரொம்ப தத்ரூபமா காமிச்சிருக்காரு. கோட்டை பவன் கல்யாணோட எடிட்டிங் மொத்த படத்தையும் மிக அழகா நகர்த்திட்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட பிஜிஎம் வேற லெவல்ல இருக்கு. நம்ம எமோஷனை வெளிப்படுத்துற மாதிரியே இருக்கும். மொத்தத்துல இந்த படம் ஒரு சோசியல் மெசேஜை ரொம்ப அழுத்தமாகவும் அழகாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.